ஐயா, பட்டம் பகலு 12 மணி நேரத்துல கண்ணு தெரியல, அதுவும் கட்ட நாயா.
லூசா பூஜாரா நீ?
திறந்ததா?
நான் தெரிஞ்ச உனக்கு?
உனக்கு திறந்ததா?
உனக்கு தெரியலையா?
உனக்கு திறந்ததா?
உனக்கு தெரியலையா?
உனக்கு திறந்ததா? உனக்கு திறந்ததா? அம்மா குடிக்கிறது திறந்ததா? ஏடா ஐயா, அம்மா பிள்ளை கை கால்லாம் அதிரி
ஏண்டா? ஏய் ஏண்டா என்னடா கேட்ட? என்னடா கேட்ட?
பெரிய போனாவே ரெடியாக்குது.
ஏண்டா? ஏய் ஏண்டா என்னடா கேட்ட? என்னடா கேட்ட?
லூசா பூஜாரி.
ஏய் எனக்கு லூஸ் எல்லாம் இல்ல, இப்ப டைட் வச்சுன்னு வந்துட்டேன்.
ஆமா, நீ யாரு?
நீ யார் யா, எங்கிருந்து வர, என்ன சமாச்சாரம்? ஆள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஏய், நான் வந்தாலும் வந்து வரேன். ஆமா.
தம்பி, இது வாங்குறது எதுக்கு? முடிச்சுட்டு பின்னாடி வா, முடிச்சுட்டு பின்னாடி வா, முடிச்சுட்டு பின்னாடி வா. முடிச்சுட்டு பின்னாடி போயிட்டியா?
ஆமா, நீ எங்கிருந்து வர?
முடிச்சுட்டு நீ பின்னாடி போயிட்டியா? முன்னாடி வர்ற அளவுக்கு உனக்கு நிலவரம் தெரியாது. நீ அங்கேயே கிளாஸ் ஆயிரம் தான் காரி காரி இருக்குது. எங்க 150 வாங்கி
அந்த லவடாய் வேலை எனக்கு வேணாம்.
ஏய், நீ எங்கிட்ட வர?
ஆமா, நீ எங்கிருந்து வர? வடகாட்டிலிருந்து வரேன்.
வடநாட்டுல வரியா?
ஆமா.
நான் தென்னாட்டுல இருந்து வடநாடு சென்று உனக்கு மழை இல்லை, மாறி இல்லை, மந்தை இல்லை, நல்லதில்லை, கெட்டதில்லை, வறுமையின் சிகரம் கொடுமையின் பெருமை அது.
கண்ணுல போட மாட்டேதா? ஏய், தீர்த்தமலை சிவன் இங்க மஞ்சள் தூள் கொண்டாந்து போட்டு மாதிரி கண்ணுல போடாத போயிட்டேப்பா.
என்ன எய்ட்ஸா? கொரோனா கிரோனாண்டாங்க. அதனால வர நீ இங்குதான்.
டெல்லியா கஷ்டப்படுறது
ஆ, இங்கே வர
டெல்லியா கஷ்டப்படுறது நீ வர. நான் இப்படியே பஞ்சம், மழை இல்லை, மாறி இல்லை, அப்படியே டெல்லியா கஷ்டப்பட போலான்னு நான் வரேன்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஏய் கந்தசாமி,
ஏ கந்தசாமி,
அட தாயே, சின்ன வயசுல நம்ம ஒன்னா குடிச்சுமே.
ஆமா, பண்டிகை எல்லாம் தின்னுமே.
ஏய்,
ஏய், ஏனம்மா, செவேல. அஞ்சு பிளேட்டு, அஞ்சு கறி கட்டு, காசு கொடுக்காம வந்துமே.
அவனே வந்தீனா?
அவனே தான்ப்பா. அவன் தேவராஜ நம்பி போய், அந்த தேவையில்ல பம்புக்காரன், அவனை நம்பி போய் அஞ்சு பிளேட் பன்னிக்கறி, அஞ்சு களி கட்டு, காசுல திருப்பி கொடுத்து.
ஆமா, யாருன்னா வராங்களா பாரு. ராத்திரி நேரம் திருடு ஜாஸ்தி. கடல்கார முட்டாரி வந்துருவாங்க.
டேய், கந்தக்காரன் சொல்றது நானு.
அப்படியா?
இங்கெல்லாம் தெரியும்.
பாரு.
நான் கலந்துக்காரன், நீ பண்ணிக்காரன்.
ஆமா, இது என்ன ஆச்சுன்னா?
கால் மேல இருக்கிறத அடிச்சிட்டு போறேன். ராமாயணம். அவன் குண்டா, அவன் குண்டா, அவன் குண்டா கை மேல அடிச்சிட்டான்.
ஏண்டா, இப்படி பஞ்சம் பொழைக்கலாம்னு நீ வடநாட்டுக்கு வர, அஸ்தினாபுரத்துக்கு.
எப்பா, ஏகப்பட்ட பஞ்சம், மழை இல்ல, சாப்பாடு இல்ல, சாப்பிடுறதுக்கு.
அந்த கழுதையெல்லாம் வித்துட்டியா?
போய், கலந்து போய், அது ஒசூர் புலி.
போச்சு.
அது போச்சு.